வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே, மார்க்கெட் ஒரேடியாக தூக்கிடுச்சு. ரெக்கார்ட் பிரேக்கிங் டே, புது market new high. Market at one point 1000 பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நான் பார்க்கறது சென்செக்ஸ். பேங்க் நிஃப்டி 800 900 பாயிண்ட்ஸுக்கு மேலே தூக்கியிருந்தாங்க. ஸோ நிஃப்டி 350 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. ஸோ இன்னைக்கு ஓவராலாக great day for the trade. Market ஏன் ஏறித்துன்னு எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. நேற்று யூஎஸ் மார்க்கெட் ஏறிச்சு. Of course rear view market driving பண்ணி ஜிடிபி நம்பர்ஸ்னால ஏறித்துன்னு சொன்னாங்க. இந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜிடிபி நம்பர்ஸ் சம்திங் ஃபிஷி. அதாவது லாஸ்ட் இயர் ஜிடிபி நம்பரை குறைச்சி இந்த வருஷம் ஜிடிபி நம்பரை ஏற்றிருக்காங்க. லாஸ்ட் இயர் ஜிடிபி நம்பர் குறைஞ்சதுன்னா இந்த வருஷம் ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஏன்னா base effect, statistical effect. In fact gross value added அப்படின்னு ஒன்று இருக்கும், ஜிவிஏன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஜிவிஏ நம்பர் குறைஞ்சிருக்கு. அந்த ஜிவிஏ பிளஸ் டாக்ஸஸ் தான் ஜிடிபி. ஸோ ஜிவிஏ குறைஞ்சு ஜிடிபி ஏறி இருக்குன்னா டேக்ஸ் வருமானம் பயங்கரமாக ஏறி இருக்குன்னு. அப்படின்னா நெட் டைரக்ட் டேக்ஸஸ்ம்பாங்க. Net direct taxes equals taxes minus subsidies. So taxes வந்து டேக்ஸஸ் அவ்வளோவா ஏறலை கலெக்ஷனில். அப்போனா சப்சிடிஸ் கொடுக்க வேண்டியதை டிசம்பர் போன குவார்ட்டரில் கொடுக்காம இந்த குவார்ட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு கிளியராக தெரியுது. ஸோ சப்சிடிஸை குறைச்சி டேக்ஸ் கலெக்ஷனை ஜாஸ்தியாக காமிச்சு ஜிவிஏ சேமாக இருந்தால் ஜிடிபி நம்பர் ஏறி இருக்கு. இதெல்லாம் அக்கௌண்டிங் ஜகுலர்லி, இதெல்லாம் உங்களுக்கு புரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா போன குவார்ட்டர்லேயே கொடுக்க வேண்டிய சப்சிடி இந்த குவார்ட்டரில் கொடுத்தோன்னா எலெக்ஷன் ரிசல்ட்டு ஃபேவரபுளாக இருக்கும். இது எல்லா கவர்மெண்ட்டும் பண்ணுறது. ஸோ இதனால ஜிடிபியை ஒரேடியாக ஏற்றிட்டாங்க. இன்னொரு சைட்டில் லாஸ்ட் இயர் ஜிடிபி குறைஞ்சிருக்காங்க. இதை நீங்கள் வந்து லதா வெங்கடேஷ்னு சிஎன்பிசியோட லீடு ஆங்கரோட ட்விட்டரை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஜிவிஏ குறைஞ்சு டாக்ஸஸ் ஏற்றினது. மற்ற எந்த பேப்பரும் திறந்தாங்கன்னா இந்த இதை குறைஞ்சது தெரிஞ்சிடும். இந்த ப்ரீவியஸ் ஜிடிபி ரேட்டை குறைச்சது. நம்ம ஊர்லலாம் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டு ப்ரீவியஸ் ஜிடிபி குறைஞ்சதை சொல்லவே மாட்டோம். ஸோ ஓவராலாக மார்க்கெட் தூக்கிடுச்சு. மார்க்கெட் தூக்கினது மெயின்லி மியூச்சுவல் ஃபண்ட் ஆக்ஷன்னால தூக்கி இருக்குது. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஏறி இருக்கு. மார்க்கெட்டில் லிக்விடிட்டியே இல்லாத போது, கிரெடிட் டிமாண்ட் வந்து இன் ரீட்டைல் ஏறும்போது எப்படி பேங்க் நிஃப்டியை பயங்கரமாக ஏற்றுறாங்கன்னு எனக்கு புரியல. பட் ஏறுது. சம்டைம்ஸ் மார்க்கெட் டாட் கீன்னு சொன்ன மாதிரி market can remain irrational longer than you can remain solvent. அதனால இந்த மார்க்கெட்டில் நம்ம பெரிய ட்ரேடு பண்ண முடியாது. நம்மளுக்கு பிடிச்ச பட்டாஸ் லிஸ்ட்ல லாஸ்ட் 3 நாளில் இறங்கி ஏறிட்டு அப்போ நீங்கள் வாங்கின பட்டாஸ் லிஸ்ட்டில் நல்லா லாபம் பார்த்துருப்பீங்க. இந்த லாபம் டிரான்சியன்ட். இன்னைக்கு வந்து நம்ம பல ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணியிருக்கு. அது நல்லா பண்ண ஸ்டாக்ஸில் வந்து யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ் ஜாஸ்தி. டாடா மோட்டார்ஸ் இருக்குது. Tata Steels all time high கிட்ட போயிடுச்சு. இன்னொரு 6 ரூபாய் ஏறினா டாடா ஸ்டீலும் ஆல் டைம் ஹை கிட்ட போயிடும். 1550 ரூபா, that is at 10 rupee face value. இப்போ இது 1 ருபி ஃபேஸ் வேல்யூஸ் தான் 149ல இருக்கு. ஆனால் ஒரு பெரிய டிஃபரன்ஸ், போன வாட்டி போறச்ச வேற மாதிரி, அப்போ மர்ஜர் ஆயிக்கல. இப்போ பல கம்பெனி அதுக்குள்ள மர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக்சர் வந்து வேற.
அடுத்தது ஐசிஐசிஐ பயங்கரமாக ஏறி இருக்கு. 1087 ரூபா நான் பார்க்கறச்ச இருந்தது. ஏன்னா ஐசிஐசிஐ லொம்பார்டில் இன்னும் 25 லட்சம் ஷேரை வாங்கி 50% கிராஸ் பண்ணி அவங்களோட சப்சிடரியாக ஆக்கிட்டாங்க. ஸோ ஐசிஐசிஐ லொம்பார்டு வந்து ஒரு அசோசியேட் கம்பெனிலேருந்து ஒரு சப்சிடரியாக மாறிடுச்சு. ஸோ ஐசிஐசிஐ லொம்பார்டும் நம்ம லிஸ்ட்டில் இருந்தது, ஐசிஐசிஐயும் இருந்தது, ரெண்டு பேருக்கும் லாபம். அடுத்தது நியூஸ் வந்து இன்னைக்கு வந்திருக்கிற பேட் நியூஸு. சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்மெண்ட்டை பிடிச்சி ஒரு ஆட்டம் ஆட்டிடுச்சு. நீங்கள் சரியாக ப்ரைஸை ரெகுலேட் பண்ணலை, ஹாஸ்பிட்டல் சிஸ்டத்துக்கு காசு வாங்குறாங்க, ஹாஸ்பிட்டல் ப்ராப்ளமாக ஃபார்மா கம்பெனி ப்ராப்ளமான்னு நீங்கள் பார்க்கல. அன்னைக்கு நான் வந்து சாமியாரை பற்றி ஒன்று சொன்னேன். அந்த சாமியார் வந்து அன்கியூரபிள் டிசீஸ்க்கெல்லாம் க்யூர் இருக்குன்னு சொன்னார். அதுக்கு அகேன்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டது. அப்போவும் ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒன்றும் கண்டுக்காமல் இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணால் நீங்கள் முழிச்சுப்பீங்க, திருதராஷ்டிரன் மாதிரி கண்ணு கட்டி இருக்கீங்களேன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு 1 கோடி ரூபா ஃபைன் போடுறோன்னு கண்டெம்ட் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. ஆனால் நண்பர்கள் வேற விடுங்க, பெரியப்பா பார்த்துப்பாரு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு வந்திருக்கிற ஆர்டர்ல 12 வருஷத்துக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் கவர்மெண்ட்டுக்கு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சி மாறிடுச்சு. 10 வருஷமா ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. ஹாஸ்பிட்டல்காரன் பயங்கரமாக ரேட்டை ஏற்றிக்கிட்டே போயின்னு இருக்கிறான். இன்ஃபேக்ட் இன்னைக்கு இருக்கிறதுல பெரிய காஸ்டே வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியமும் ஹாஸ்பிட்டல் சார்ஜஸும். இதை வந்து மெடிக்கல் சர்வீசஸ் இன்ஃப்ளேஷனில் பயங்கரமாக ஏறி இருக்கும். அதெல்லாம் வெளிநாட்டில் யூஸ் பண்ணுற டேர்முங்க மெடிக்கல் சர்வீசஸ் இன்ஃப்ளேஷன்லாம். நம்ம ஊரில் வந்து எவ்வளோ இருந்தாலும் பணத்தை பிடுங்கிடணும். ஹாஸ்பிட்டலில் யாராவது அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா தெரியும், கார்த்தெல்லாம் ஆனோடனே 1 லட்சம் 2 லட்சம் கட்டும்பாங்கன்னு. அதெல்லாம் தப்புன்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனால பெரிய கார்பரேட் முதல்ல எங்களோட ப்ராஃபிட்ஸ் குறையும், சிட்டிசனுக்கு ரிலீஃப் வரும். இது சிட்டிசனுக்கு ஃபேவராக இருக்கிற ஆர்டர். நம்ம இது மாதிரி ஹாஸ்பிட்டல் கம்பெனிலாம் தொடவே இல்லை. எவ்வளோ தான் டாக்ஸ் வந்தாலும் நம்ம லேப் கம்பெனியும் தொடலை, ஹாஸ்பிட்டல் கம்பெனியும் தொடலை. பொத்துன்னு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கம்பெனி ஸ்டாக்கெல்லாம் பயங்கரமாக அடிச்சிருக்கிறான். அதோட சேர்ந்து கொஞ்சம் ஃபார்மா கம்பெனியை 0.3 0.5 அடிச்சிருக்கிறான். நம்மளுக்கு அது வந்து டாக்டர் ரெட்டி அடிச்சிருக்கான். டாக்டர் ரெட்டி இதனால கிடையாது, இந்த ஆர்டர் வந்து ஃபார் ஹாஸ்பிட்டல்ஸ். டாக்டர் ரெட்டி ரொம்ப ஏறிடுச்சுங்கிற பயத்தில் கொஞ்சம் குறைச்சிருக்கிறான். ரெட்டியை இன்னும் கன்சிடர் பண்ணலாம் நீங்கள். நம்மளோட ஃபார்மா கம்பெனிஸ்லாம் இந்தியா சேல்ஸ் கம்மி, ஃபாரின் சேல்ஸ் ஜாஸ்தி. ஸோ நம்ம வந்து டாலர் வருமானத்துக்காக தான் போகிறோம். இந்தியாவில் ரொம்ப மருந்து விற்கிற கம்பெனி பின்னாடி நம்ம ரொம்ப போகல, அதெல்லாம் குட்டி கம்பெனி. ஸோ அது பக்கம் நம்ம போகிறது இல்லை. மார்க்கெட் என்ன நம்புதுன்னா, அடுத்த வருஷம் கஷ்டப்பட்டு எப்படியாவது டூ வீலர்ஸ் வந்து ப்ரீ கோவிட் லெவலுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் எல்லா டூ வீலர் கம்பெனிஸ் தாக்கி ஏற்றிருக்காங்க. ஹீரோ மோட்டார்ஸில் V1 ப்ரோங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு 1,45,000 ரூபாய்க்கு. இப்போ வந்து V1 அப்படின்னு ஒரு ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே ஸ்கூட்டரு இன்ஜின் பவரை குறைச்சிருக்காங்க, பேட்டரியை மாற்றிருக்காங்க. ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கு பைக்கை இறக்கி இருக்கிறாங்க. அது விற்கிறதா விற்கலையான்னு பார்ப்போம். அது விற்கலைன்னா ஹீரோ கதை ரொம்ப கஷ்டமான கதை. இனிமேல் ஏத்துற நம்பி தான் ஹீரோ இருக்கு. இது டூ வீலரில் டெவலப்மெண்ட்டு. கோத்தக் செக்யூரிட்டிஸோட ஒரு ரிப்போர்ட் படித்தேன். டாடா அண்ட் சன்ஸை வேறு வழி இல்லாமல் லிஸ்ட் பண்ணுவாங்க. 5% லிஸ்ட் பண்ணாலே நீங்கள் 55,000 கோடி வரும் அப்படிங்கிறாங்க. டிசிஎஸோட 72% ஸ்டேக்கே அந்த கம்பெனியில் இருக்குது. அது வந்து ஒரு ஃபைனான்சியல் சர்வீசஸ் கம்பெனி, நீங்கள் லிஸ்ட் பண்ணணும்னு மிரட்டுறாங்க ஆர்பிஐ. அதை இதை எப்படியாவது பண்ணுவாங்கங்கிறது தான் என்னோட கருத்து. அந்த க்ரௌன் ஜுவல்ல டாடாஸ் லிஸ்டே பண்ண மாட்டாங்க. But Tata Capital, Big Basket, Tata Auto Components, 300 company, Tata Play அப்படிங்கிற 4 கம்பெனியும் பைப்லைனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 4 கம்பெனியில் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டர்ஸ் வந்து டாடா பிளேக் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கம்பெனி லாஸ்ட்ல போகிறதுனால அதை நிறுத்திட்டாங்க. இதனால தான் நம்ம டாடா கம்பெனி பின்னாடி போகிறோம். லாஸ் பண்ணுற கம்பெனியை மக்கள் தலையில் கட்டாமல் இருக்கிறது. இதே ஸ்டார்ட் அப் ஓலா பாருங்க, டப்புன்னு எப்படி உங்கள் தலையில கட்டுறாங்க. இதுதான் நம்ம சொல்கிற விஷயம், க்ளீனாக புரிஞ்சுக்கணும். இந்த மீதி இருக்கிற 3 கம்பெனியும் பப்ளிக் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற நீங்கள் பார்க்கறது வந்து only tip of the iceberg. ஒரு 100 கம்பெனிக்கு மேலே அன்லிஸ்டடாக சேஃபாக வச்சுருக்காங்க. அதில் இந்த கோத்தக்கோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த வருஷம் இந்த 4 கம்பெனியும் லிஸ்ட் ஆகும்னு சொல்லுது. வேதாந்தா சுப்ரீம் கோர்ட்டில் போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணி காப்பர் பிளான்ட்டை திறக்க வைங்கன்னு சொன்னாங்க. இது நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ் அசெட்டு திறக்கணும்னு சொன்னாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் முடியாது, it's not national important the asset அப்படின்ட்டாங்க. அதனால நேற்று வேதாந்தாவோட சுப்ரீம் கோர்ட் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இதை வேணால் அவங்க ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம், பட் அது ஒன்றும் சக்சீட் ஆகாது. ஆக மொத்தம் தூத்துக்குடியிலேருந்து வேதாந்தா பிளான்ட்டை கட்டுறதை தவிர வேற வழி கிடையாது. சுப்ரீம் கோர்ட் தான் ஃபைனல். அது தப்பா ரைட்டான்னு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. அமெரிக்காலையும் நேற்று மார்க்கெட் பயங்கரமாக ஏறிச்சு. இதனால இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையாது, இதனால வலி ஏறும். பட் எப்படியும் மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகிறது இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். ஜூனில் குறைய போகிறதான்னு தான் பார்க்க போகிறோம். எனிவே அது ஜூன் மாதம், அதனால மார்க்கெட் ஏறியும் கீழேயும் போகும். நம்மளுக்கு வேல்யூ ஏதாவது கிடச்சா கன்சிடர் பண்ணுங்க, இல்லாட்டா பொறுமையாக சைட் லைன்ஸில் வேடிக்கை பாருங்க. நம்ம பண்ணதில் நல்ல லாபத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.